செவன்டீன் ஏ பதிவேடு மற்றும் கண்ட்ரோல் யூனிட்டில் பதிவாகியுள்ள மொத்த வாக்குகளின் எண்ணிக்கையை ஒப்பிட்டு முகவர்கள் முன்னிலையில் கண்ட்ரோல் யூனிட்டில் உள்ள க்ளோஸ் பட்டனை அழுத்தி வாக்குப்பதிவினை முடிக்க வேண்டும். பின்பு சியு இயந்திரத்தினை சுவிட்ச் ஆஃப் செய்திட வேண்டும். வாக்குப்பதிவு இயந்திரங்களின் கேபிள் இணைப்புகளை கழற்றிவிட வேண்டும். விவிபேட் இயந்திரத்தை சுவிட்ச் ஆஃப் செய்து அதன் பின்புறத்தில் உள்ள நாபை டிரான்ஸ்போர்ட் மோடிற்கு மாற்ற வேண்டும். பின் அதனதன் பெட்டிக்குள் இயந்திரங்களை வைத்து வாக்குச்சாவடியின் முகவரியிட்டு அரக்கு சீல் வைத்திட வேண்டும். வாக்குச்சாவடி தலைமை அலுவலர் மண்டல அலுவலரிடம் சமர்ப்பிப்பதற்காக வாக்குச்சாவடி தலைமை அலுவலரின் டைரியில் கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து பகுதிகளையும் பூர்த்தி செய்து கையொப்பமிட வேண்டும். அதேபோன்று செவன்டீன் சி படிவத்தையும் பூர்த்தி செய்து வாக்குச்சாவடி தலைமை அலுவலர் முகவர்களிடம் தெளிவாக புரிய வைத்து அதில் முகவர்கள் அனைவரிடமும் கையொப்பம் பெற்று முடிவில் வாக்குச்சாவடி தலைமை அலுவலரும் கையொப்பமிட்டு அனைவருக்கும் அதன் ஒரு பிரதியை வழங்கிட வேண்டும்.
வாக்குச்சாவடி தலைமை அலுவலர் பூர்த்தி செய்ய வேண்டிய படிவங்கள் மற்றும் தயார் செய்ய வேண்டிய உரைகள். மண்டல அலுவலரிடம் இவிஎம் எந்திரங்களுடன் சேர்த்து அளிக்க வேண்டிய ஆவணங்கள். வெள்ளை நிற உரையில், அதாவது மாஸ்டர் கவரில் கொடுக்கப்பட வேண்டியவை. படிவம் செவன்டீன் சி, வாக்குச்சாவடி தலைமை அலுவலரின் நாட்குறிப்பு, பார்வையாளர் பதிவேடு, தேர்தல் பார்வையாளர் அறிக்கை.
கிரீன் ஸ்டாச்சுட்டரி கவர், அதாவது சட்ட முறைமையான பச்சை நிற உரையில் கொடுக்கப்பட வேண்டியவை. வாக்காளர் பட்டியலின் குறியீட்டு நகல், அதாவது marked copy of electoral roll, வாக்காளர் பதிவேடு, அதாவது செவன்டீன் ஏ ரிஜிஸ்டர், பயன்படுத்தப்பட்ட வாக்காளர் சீட்டுகள், அதாவது யூஸ்ட் ஓட்டர் ஸ்லிப், பயன்படுத்தப்பட்ட ஆய்வுக்குரிய வாக்குச் சீட்டுகள், அதாவது யூஸ்ட் டெண்டர்ட் பேலட், படிவம் செவன்டீன் பி இல் உள்ள ஆய்வுக்குரிய வாக்குச்சீட்டுகளின் பட்டியல், பயன்படுத்தப்படாத ஆய்வுக்குரிய வாக்குச்சீட்டுகள், அதாவது அன்யூஸ்ட் டெண்டர்ட் பேலட். இதர பொருட்கள் அனைத்தும் நீல நிற நான் ஸ்டாச்சுட்டரி கவரில் கொடுக்கப்பட வேண்டும்.
மஞ்சள் நிற நான் ஸ்டாட்டுட்டரி கவரில் கொடுக்கப்பட வேண்டியவை. குறிப்பிடப்பட்ட வாக்காளர் பட்டியல் தவிர இதர வாக்காளர் பட்டியல்கள், அதாவது other than the marked copy.
வாக்குச்சாவடி முகவர் நியமன கடிதங்கள் படிவம் டென், தேர்தல் பணிச்சான்று அதாவது இடிசி படிவம் டுவெல் பி, எதிர்க்கப்பட்ட வாக்குகளின் பட்டியல் அதாவது சேலஞ்ச்டு ஓட்ஸ் படிவம் ஃபோர்டீன், கண் பார்வையற்ற நலிவுற்ற வாக்காளர்களின் பட்டியல் மற்றும் உறுதிமொழிகள் படிவம் fourteen A.
Cover containing the declarations obtained from electors as to their age and list of such electors, cover containing the receipt book cash, if any, in respect of challenged vote, cover containing the unused and damaged paper seal, cover containing the unused and damaged strip seal, cover containing the unused voter slips, cover containing the unused and damaged special tag and unused and damaged strip seal ஆகியன கொடுக்கப்பட வேண்டும்.
பழுப்பு நிற உறை பிரவுன் கவரில் கொடுக்கப்பட வேண்டியவை: வாக்குச்சாவடி தலைமை அலுவலர் கையேடு, இவிஎம் எந்திர கையேடு, indelible ink bottle, stamp pad, metal seal, arrow cross mark rubber stamp, cup for setting the indelible ink, distinguished mark rubber stamp ஆகியன கொடுக்கப்பட வேண்டும்.